எல்லாமே கடவுள் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் கடவுள் நமக்கு அது கொடுப்பார், நமக்கு இது கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு பணம் வேணுமா, நீங்கள் உழைக்க ஆரம்பிங்க. பணம் வந்துருச்சுனாலே எல்லாமே வாங்கிடலாம். தங்கம், வைரம், காரு, வீடு எல்லாமே வாங்கிடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி பணம் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணால் பணம் சம்பாதிக்கலாம்னு நீங்கள் யோசிச்சு நீங்கள் பண்ணணுமோ தவிர கடவுள் வந்து செல்வத்தை கொடுப்பார் அப்படின்னு தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. நீங்கள் என்ன நாள் வேணாலும் கும்பிடுங்க, ஆனால் அதுக்கெல்லாம் கடவுள் எதுவுமே கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? பணத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். எனக்கு நிம்மதி கொடு, எனக்கு சந்தோஷத்தை கொடு, எனக்கு ஒரு ஆனந்தத்தை கொடு, எனக்கு தூக்கத்தை கொடுன்னு கூட கேளுங்க. அதெல்லாம் அகம் சார்ந்த விஷயங்கள். அதை கூட சரி போ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவார். ஆனால் பணம் கொடு, வீடு கொடு, காரை கொடு, என் கடனை கட்டி முடிச்சிடுறேன், என் கடனை கட்டி முடிக்கிறதுக்கு பணம் கொடு, அந்த மாதிரி ஐயோ கடவுளே இது ஒரு தான் எனக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனை மட்டும் தீர்ந்துருச்சுன்னா நான் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு இது வேணும்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அவர் கொடுக்க மாட்டார்.